தமிழ்நாட்டிலே இருக்கிற பெரிய பிரச்சனையை மதுவிலக்கு. அந்த மதுவிலக்கு பிரச்சனையை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்ற கழகம் உறுதியாக இருக்கிறது. திமுக அரசு அமைந்தவுடன் மறுநாள் நான் போடுகின்ற கையெழுத்து மதுவிலக்கு கையெழுத்தாகத்தான் இருக்கும்.
ஒரு ஆளு கதை வசனம் எழுதுவார் பார்த்துக்கங்க. அவர் ஒரு சினிமாவில் வசனம் எழுதியிருந்தார். ஒருவனுடைய நினைப்பு தான் வெளிப்பாடா வரும் இல்லையா? அந்த வெளிப்பாடு எப்படி வரும் கேளுங்க. பி எஸ் வீரப்பா வில்லை சினிமாவில் மன்னர் காட்டுக்கு போனவரை கடத்தி சோழியை முடிச்சு ஒரு கூன்றை கொண்டு அடைச்சிருவான். மூணு நாளா மக்கள் மன்னர் மன்னர் மன்னனை காணவில்லை, இனி தளபதியாக நானே மன்னன் என்று ஆட்சிக்கு வந்துருவான். பி எஸ் வீரப்பா ஆட்சி செய்து போ மந்திரி நகர் சோதனைக்கு போயிட்டு வாங்க. அவர் நகர் சோதனைக்கு போவார். போயிட்டு வந்து சொல்லுவான், என்ன மந்திரி போனாயா? ஆம் சென்றேன். கண்டாயா? ஆம் கண்டேன். என்ன மக்கள் என்ன நினைக்கிறார்கள்? மன்னன் எங்கே என்று கேட்கிறார்கள். மன்னன் எங்கே சென்றான்? மன்னனுடைய நிலை என்ன என்று கேட்கிறார்கள். ஆ, சிந்திக்க ஆரம்பித்து விட்டார்கள். நான் எழுதல வசனம், வசனம் எழுதுறது ரெண்டாவது. உங்களுக்கு யாருன்னு தெரியும். சினிமாவில் வசனம் எழுதியே வாழ்க்கை ஓட்டுனது யாருன்னு உங்களுக்கு தெரியும். அந்த வசனம் எப்படி தெரியுமா? சிந்திக்க ஆரம்பித்தார். என்ன செய்ய வேண்டும் அண்ணா? சிந்திக்க விடாதே. நாட்டு மக்களை மொத்தமாக சிந்திக்க விடாமல் இருப்பதற்கு என்ன செய்யணும்? மதுக்கடையை தர. கள்ளுக்கடையா? ஆம். மக்கள் நாடும் மக்களும் நாசமாக போகட்டும்.
குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா, இது கொள்ளை அடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா. தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. இருக்கும் அறிவை மடமை மூடிய இருட்டு உலகமடா, வாழ்வில் எந்த நேரமும் சண்டை ஓயாத முரட்டு உலகமடா. தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. குறுக்கு வழி.
கழக ஆட்சி பொறுப்பேற்றதும் தலைவர் கலைஞருடைய முதல் கையெழுத்து இந்த மதுவிலக்குக்குரிய சட்டம் தான் என்பதை நீங்க பெருமையோடு தெரிவிக்க விரும்புகிறேன். கழக ஆட்சி பொறுப்பேற்றதும் தலைவர் கலைஞருடைய முதல் கையெழுத்து இந்த மதுவிலக்குக்குரிய சட்டம் தான் என்பதை நீங்க பெருமையோடு தெரிவிக்க விரும்புகிறேன். கழக ஆட்சி பொறுப்பேற்றதும் தலைவர் கலைஞருடைய முதல் கையெழுத்து இந்த மதுவிலக்குக்குரிய சட்டம் தான் என்பதை நீங்க பெருமையோடு தெரிவிக்க விரும்புகிறேன். கழக ஆட்சி பொறுப்பேற்றோ தெரிவிக்க விரும்புகிறேன் தெரிவிக்க விரும்புகிறேன் தெரிவிக்க விரும்புகிறேன் தெரிவிக்க விரும்புகிறேன் தெரிவிக்க விரும்புகிறேன்.
ಕುರ್ಚಿని ಮಾಡ್ಸಬೇಕಿ.
என்ன கேட்டாங்க? மக்கள் கேட்டார்கள், டாஸ்மாக் கடைகளை மூடுங்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை குடும்பங்களும் அழிந்து கொண்டிருக்கிறது. வீட்டுக்கு வர வேண்டிய வருமானம் வருவதில்லை, பிள்ளைகள் படிக்க முடியவில்லை, வீட்டு வாடகை கட்ட முடியல, சாப்பாடு வாங்க முடியல, துணி வாங்க முடியல, வாழ முடியவில்லை. எத்தனை இளைஞர்கள் பாதிக்கப்பட்டு உயிரிழக்கக்கூடிய நிலை. இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் வாழக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. தயவு செய்து இந்த மதுக்கடைகளை மூடுங்கள் என்றால், அதனால்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் தெரிவித்தார்கள், திமுக ஆட்சிக்கு வரும் பொழுது நான் முதல்வராகும் போது நான் மதுக்கடைகளை மூடுகிறேன், தமிழ்நாட்டில் இருந்து மதுவை ஒழிப்பேன் என்று அறிவித்த தலைவர்.
ಕುರ್ಚಿని ಮಾಡ್ಸಬೇಕಿ.
இந்த வசனம் அந்த குரூர புத்தியில வந்தே அப்ப அந்த ஆளுக்கு மனசுலயே அதானே இருக்கும். இப்ப யாராவது சிந்திக்கிறீங்களா? சிந்திக்கிறானா? நாட்டை பத்தி சிந்திக்கிறானா? ஓ, ஃபேஸ்புக் வெட்டிட்டானோ, அடுத்த நேரம் வெட்டிட்டான்.
அப்போ மக்கள் சிந்திக்க கூடாது, பெரும்பான்மை மக்கள். ஆ சொல்லுங்க, கிறிஸ்தவ கிறிஸ்துமஸ் அன்னைக்கு டாஸ்மார்க் விற்பனையில ரொம்ப இல்லை, ரம்ஜான் அன்னைக்கு டாஸ்மார்க் விற்பனை ரொம்ப இல்லை. ஆனா தீபாவளி அன்னைக்கு கோடி, குமரி மாவட்டம் ஆ ஒன்றரை கோடி, ஆ முதலிடம். என்ன கிரிக்கெட் மேட்ச் தான் நடக்குது, வாங்கி தட்டிச்ச உடனே பாவல விடுது. ஏன் ஒரு அப்பன் என்ன செய்யணும்? பிள்ளையா குடிக்காத, அங்க போ, குடிக்காத அப்படின்னு சொல்லணும் ஒரு அப்பை. ஒரு அம்மா என்ன சொல்லுவா? வாமோனே அப்பா அடிச்சிட்டாரோ, அம்மா இனிமேல் அதெல்லாம் பண்ணக்கூடாது, தப்பு பண்ணாத, இதை சொல்லணும். அம்மா ஆன்மீகம், அப்பன் அரசியல். அரசியல் சரியாக இருந்திருந்தால் ஆன்மீகவாதிகள் தெருவுக்கு வந்திருக்க மாட்டார்கள். இன்று அரசியல் சரியில்லை. அதனால் ஆளுகின்ற அரசியல் சரியானால் தான் நம் மதத்தை, நம் தேசத்தை, நம் நாட்டை, நம் கலாச்சாரத்தை காக்க முடியும் மக்களே. வேறு எதனாலும் காக்க முடியாது. மேடைக்கு மேடை பேசினா ஒன்றும் ஜெயிக்க முடியாது. உங்கள் சிந்தனைகள் எல்லாம் ஓட்டுக்களாக மாற வேண்டும், அப்பொழுதுதான் ஜெயிக்க முடியும்.